அதாவது ஸ்டேலேருந்து நம்ம அடிபட்டு எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா, அதில் வந்து எவ்வளோ சேலஞ்ச் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோ. நம்ம அந்த ஈரோட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, கால் அடிபட்டு, அது வந்து ஃபஸ்ட்டு ப்ளட் டெஸ்ட் பார்த்தப்ப நல்லா நார்மலாக இருக்குதுன்னாங்க. மறுபடியும் ஆப்ரேஷன் வந்து செய்யறதுக்கு முன்னாடி ப்ளட் டெஸ்ட் பார்ப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளட் கவுண்டிங் கம்மியாக இருந்திருக்குதுங்க. சரின்ட்டு ப்ளட்டு வந்து கொடுத்து தான் ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க. சரி சந்தியாவை கூட்டிகிட்டு போயிருந்தேன். இவன் நல்லா ஆள் பல்காக இருந்தால் சரி ப்ளட் டெஸ்ட் பார்த்துட்டு முடிஞ்சால் அவளுக்கு கருத்தடை பண்ணிடலான்னு. ஆனால் அவளுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு, மெடிசன் கொடுத்துருக்காங்க. மெடிசன் கொடுத்துட்டு தான் அவளுக்கே கருத்தடை பண்ணணும். அப்புறம் இவனுக்கு வந்து நான் சிக்கன் கொண்டு போயிருந்தேன், நல்லா சாப்பிடுது. அப்புறம் இன்றைக்கி வந்து செந்தில் சார் ஒரு டோனர் கொண்டு போனார், அதுவும் ஃபெயில் ஆயிடுச்சுங்க. அப்புறம் நான் இனி ஒரு குட்டியை கொண்டு போனேன், அது வந்து சக்ஸஸ். அடுத்த வீடியோ வந்து அது நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கான பில் பார்த்திங்கன்னா இப்போவே இவ்வளோ வந்திருக்குது. இதில் எவ்வளோ சேலஞ்ச் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோ கொடுத்துருக்குறேன். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக தாங்க இருக்கும்.